அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனியர்களுக்கு குரு உச்சம் பெறுவதால் நீங்கள் தான் இந்த உலகத்திலேயே பெரும் பாக்கியசாலி. நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே அதிசாரமாக உச்சம் பெறும் குரு. தவறவிட்டால் பாதிப்பு உங்களுக்கு தான். இதை தெரிஞ்சுக்க வெறும் ஐந்து நிமிடம் மட்டுமே போதும். அந்த வகையில் ரிஷபராசனியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் சஞ்சரித்த குரு பகவான் தற்போது கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். அது மட்டுமில்லாமல் சிம சிம்மராசியில் கேதுவும் அதே போல் கன்னி ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. துலாம் ராசியில் செவ்வாயும் புதன் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசனையர்களுடைய வாழ்வில் குரு பகவானுடைய இந்த அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மை, குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் குரு பகவானின் மந்திரமான குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக இந்த மந்திரத்தை கூறி வழிபடுவதால் நமது குருவிற்கு அறியாமல் செய்த பாவங்களை மன்னித்து நாம் அனைத்திலும் வெற்றியடைய பிரம்மா விஷ்ணு சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளின் ஆசைகளும் நமக்கு கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் பிரம்மா விஷ்ணு சிவன் இவர்கள் குருதேவர்கள் ஆவார்கள். குருவினுடைய அன்றாட நடவடிக்கைகள், எண்ணங்கள், சொற்கள் ஆகியவைகள் உண்மையை பிரதிபலிக்கும். அதாவது இம்மூன்று குணங்களையும் கடந்தவர் என்று பொருள். அதனால் குரு பிரம்மா விஷ்ணு சிவன் முதலானோர்களுக்கு சமமாக கருதப்படுகிறார். குறிப்பாக ஒழுக்கத்தை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதால் அவர் பிரம்மாவாக கருதப்படுகிறார். மாணவர்களிடம் உள்ள நல்ல பழக்கத்தை காப்பதால் அவர் விஷ்ணுவாக கருதப்படுகிறார். மாணவர்களிடம் உள்ள தீய குணங்களை அழிப்பதால் அவர் சிவனாக கருதப்படுகிறார். இந்த மூன்று பணிகளையும் செய்யும் அவர் மூலம் மும்மூர்த்திகளுக்கு சமமாக குரு போற்றப்படுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. இதனால ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று குரு பகவான் அதிசார கதியில் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகை கிரகம் ஆவாருங்க. இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை சகல தோஷங்களை அகற்றும் என்பதால அவரது பார்வை பதியும் இடங்கள் அத்தையும் அத்தனையும் புனிதமடைகிறது. அதன் விளைவாக எண்ணற்ற நற்பலன்கள் உங்களுடைய இல்லம் தேடி வரலாம் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. முன்னேற்றம் தரும் குரு பகவானை இக்காலத்தில் முறையாக நீங்கள் வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்துங்க. குருவினுடைய பார்வை பலத்தால் கல்யாண முயற்சிகள் கைகூட இருக்கு. கருத்து வேறுபாடுகள் அகல இருக்கு. வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்வது பற்றி யோசிப்பீங்க. ஒரு சிலர் வெளிநாட்டில் பணியாற்றி கொண்டிருக்கும் ரிஷபராசினியர்கள் தாய்நாடு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் கூடுதல் சம்பளமும் குதூகலமான சூழ்நிலையும் உருவாக இருக்கு. உங்களுக்கு இடையூறாக இருந்தவர்கள் இப்போது விலக இருக்காங்க. கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். நீண்ட நாள் எண்ணங்கள் இப்போது நிறைவேற இருக்கு. தொழிலில் புதிய கூட்டாளிகள் வந்து இணைய இருக்காங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக நடைபெற்ற பஞ்சாயத்துகளுக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் கேதுவோடு சஞ்சரிக்கிறார். குரு சந்திர யோகத்தோடு இக்காலகட்டம் தொடங்குவதால் பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்குங்க. புகழ் கூட இருக்கு. புனித பயணங்கள் உண்டு. நல்ல சந்தர்ப்பங்கள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்குங்க. அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பாதை புலப்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல வாகன யோகமும் தொழில் ரீதியாக எடுத்த முயற்சியில் எளிதில் வெற்றியும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கன்னிராசியில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவான் தற்போது நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியா சுக்கிரன் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதல்லங்க. உடல் நல தொல்லைகளும் உற்சாக குறைபாடும் வரலாம். மனக்குழப்பம் அதிகரிக்குங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கலில் தடுமாற்றமும் ஏமாற்றமும் உண்டாவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த வகையில் சில திருப்பங்கள் சந்திப்பீங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் மும்மை காட்டுவீங்க. உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காத நேரம் இது என்று தாங்க சொல்ல வேண்டும். இக்காலத்தில் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடுகளும் கை கொடுக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல தற்போது துலாம் ராசியில் செவ்வாயோடு புதன் பெயர்ச்சியாகி அங்கு இணைந்து சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் அவர் ஆறாம் இடத்திற்கு வரும்போது உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்குங்க. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட இருக்கு. மாற்றங்கள் ஆச்சரியப்படும் வகை நற்பலன்கள் நடைபெறுங்க. உங்களின் நீண்ட நாள் கனவு நனவாக இருக்கு. பெரிய மனிதர்களின் உதவியால் பிரச்சனைகள் படிப்படியாக நீங்குங்க. பிள்ளைகளுடைய வருங்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா ரிஷபராசினியர்களான நீங்கள் வீடு வாங்குவது அல்லது இடம் வாங்குவது, வாங்கியிட வீடு கட்டுவது என்ற சிந்தனையை செயல்படுத்த முற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு என்பதால் பொருளாதார நிலை உச்சமடையும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. எனவே கடன் சுமை குறைய வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம குரு பகவான் அதிசாரமாக பெயர்ச்சியாகி உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல சனி பகவானும் வக்ரம் பெற்றே சஞ்சரிக்கிறார். அதாவது கும்பராசி சஞ்சரிக்கும் சனி பகவான் இக்காலகட்டம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான், பாக்கியஸ்தான அதிபதி. வக்ரம் பெறுவதால சில காரியங்கள் திடீர் திடீரென மாற்றம் செய்வீங்க. வாகனங்களால் பிரச்சனைகள் வரலாங்க. ஒரு சிலர் வீண் பழிக்கு ஆளாக வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் வீண் பழிக்கு ஆளாக வேண்டிய நிலை இருக்கு என்பதால சக ஊழியர்களுடன் பழகும் போது அதிக கவனத்தோடு இருங்க. குறிப்பா எதிர்பாலினத்தவருடன் பழகும் போது எச்சரிக்கையோடும் கவனமாக இருப்பது அவசியங்க. தொழில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயரதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் உயர இருக்கு. புதிய முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியின் காரணமாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது நல்லது. அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்தவரை குரு பகவானுடைய இந்த அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.